எங்கேயாவது இடிச்சிருமோங்கிற பயம் இருக்கு. ஆனா டிரைவரோட போற கார் கூட இது வரைக்கும் எங்கேயாவது சின்னதா ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். டிரைவர் இல்லாம போற கார் இது வரைக்கும் எங்கேயும் ஒரு சின்ன ஆக்சிடென்டே பண்ணல. அந்த கார்ல நாங்க டிராவல் பண்ணும்போது நான் நினைச்சது, இதெல்லாம் எப்போ சென்னைக்கு வருமோன்னு நினைச்சோம். இன்னைக்கு நம்ம கணபதி சொல்றாரு, நீ கார்ல போன, இங்க டிரைவரே இல்லாத ட்ரெயின் போக போகுது. போரூர்ல பூந்தமல்லிக்கு டிரைவர் இல்லாத ட்ரெயின்ல நாமெல்லாம் பயணம் பண்ணோம். இந்த சிறப்புக்குரிய நிகழ்வுகள் எல்லாம் யார் ஆட்சியில நடக்குது? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய திட்டங்கள், சிறப்பு திட்டங்கள் நிறைய சொல்லலாம். ஒன்று சொல்லி நான் முடிக்கிறேன். ஏன்னா நீங்க உங்களுக்கு பணி சீக்கிரம் இறங்காது. உங்களுக்கு மேல நிறைய முடி இருக்கு, மேல நிறைய ஸ்கார்ஃப்லாம் போட்டு கட்டிருக்கிறீங்க. ஏமாந்ததான் கஷ்டம். நான் இன்னைக்கு நைட்டு உட்கார்ந்து காலையில போனேன்னா இவர மாதிரி தொப்பி போட்டுக்கணும், ராஜன் மாதிரி தொப்பி போடணும். அதனால நானும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள பேசி முடிச்சிடறேன். இப்போ உங்களுக்கு தெரியும் விடியல் பயணம். இந்த விடியல் பயணம் இங்க பேசணுங்க கோடிட்டு காட்டினேன். இப்ப மாண்புமிகு முதல்வர் சொன்னாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தா விடியல் பயண திட்டத்தை எடுத்து வருவோம். அப்ப எல்லாருமே கேட்டாங்க, அது எப்படி சாத்தியம், பெட்ரோல் டீசல் வேணுமே, ஓசில எப்படி ஓடும் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனா கலைஞர் நம்ம தளபதி சொன்னாரு, இந்த விடியல் பயண திட்டத்தை நான் எடுத்துட்டு வருவேன், மகளிருக்கு பொருளாதாரத்துல ஒரு பெரிய உச்சத்தை நான் அது மூலம் ஏற்படுத்துவேன். அது மூலமா இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, ஒரு ஒரு மகளிரும் அந்த விடியல் பயணத்தை பயன்படுத்துறவங்களுக்கு மாதாந்திரம் எவ்வளவு தொகை மிச்சப்படுத்தப்படுதுன்னா, ஒரு முறை பயணம் பண்ணாலும் சரி, 2 முறை பயணம் பண்ணாலும் சரி, 4 முறை பயணம் பண்ணாலும் சரி, சராசரியாக மிச்சப்படுத்தப்படுகிற தொகை 888 ரூபாய். ஒரு ஒரு மகளிருக்கும் இந்த விடியல் பயணத்தின் மூலம் மிச்சப்படுத்தப்படுகிற தொகை 888 ரூபாய். இதுவரைக்கும் எத்தனை கோடி பயணங்கள் அது முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா யாராவது நினைச்சு பார்ப்போமா? 850 கோடியே 85 லட்சம் பயணம், 850 கோடியே 85 லட்சம் பயணம் நடந்தது. அப்போ நம்ம எல்லாம் என்ன நினைச்சிருக்கிறோம், இது மகளிருக்கான விடியல் பயணம். ஆனா அதுல இன்னும் ஒரு 2 தரப்பினருக்கு கூடுதலா விடியல் பயணத்துல பங்கு இருக்கு. யார் யாருக்கு தெரியுங்களா? மாற்றுத்திறனாளிகள். இந்த மாற்றுத்திறனாளிகள் மகளிர் போற அந்த விடியல் பயண பேருந்துல அவங்களுமே இலவசமா போகலாம், விலை இல்லாமல் போகலாம், கட்டணம் இல்லாமல் போகலாம். அந்த மாதிரி எவ்வளவு பயணங்கள் இது வரைக்கும் நடந்திருக்கு?
698,91,000 பயணங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான பயணங்களாக நடந்தது. அப்ப இன்னொரு தரப்பு யாரு? மகளிர் மாற்றுத்திறனாளிகள். யாருக்காவது தெரியுமா? கை தூக்குங்க. இன்னொரு தரப்பு போறாங்க. வெரி குட், நிறைய விவரம் தெரிஞ்சு இருக்கிறீங்க. திருநங்கைகள். இந்த திருநங்கைகள்ங்கிற சமூகத்தை யாரும் அவ்வளவு சீக்கிரம் கண்டுக்கவே மாட்டோம். அவங்கள வந்து நாம அனாவசியமா பார்த்துட்டு போவோம். அந்த திருநங்கைகளுக்கும் இன்றைக்கு இந்த விடியல் பயணத்துல பங்கெடுத்து அவங்க அந்த கட்டணமில்லா பயணத்தை பண்ணிருக்கிறாங்க. எவ்வளவு பேர், எவ்வளவு பயணங்கள் நடைபெற்றிருக்கிறது தெரியுமா? 47,17,000 பயணங்கள் இந்த திருநங்கைகளின் மூலம் நடைபெற்றிருக்கிறது. இந்த மாதிரியான திட்டம் தமிழ்நாட்டை தவிர உலகத்தில் வேற எங்கேயுமே இல்லை. நம்ம பேசின சேர்மனும் எம்எல்ஏவும் காலை உணவு திட்டத்தை சொன்னாங்க. காலை உணவு திட்டம் உங்களுக்கு நல்லா தெரியும். காலை உணவு திட்டத்துல வந்து எவ்வளவு குழந்தைங்க பயன்படுதுன்னா 22,29,000 குழந்தைங்க பயன்படுது. தமிழ்நாட்டில் இருக்கிற 39,394 பள்ளிகள்ல இருந்து 22,29,000 குழந்தைகள் இந்த காலை உணவு திட்டத்தால் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஏராளமான திட்டங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை 130, 1,30,00,000, 130 லட்சம் மகளிர் இன்னைக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வாங்கிக்கிறாங்க. வருகை தந்திருக்கிறவர்களுக்கு யாருக்கு வரல கை தூக்குங்க. குடும்ப தலைவர் நாங்க 2-3 வாட்டி அப்ளை பண்ணிட்டோம், வரலங்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க. வந்தவங்க இல்ல, வராதவங்க.
இந்த வராதவங்களுக்குலாம் ஒரு வேண்டுகோள், அதான் வராதவங்களுக்குலாம் ஒரு வேண்டுகோள், நீங்க உடனடியா ரூபன் கையிலையும் இல்ல நம்ம சட்டமன்ற உறுப்பினர் கையிலையும் அப்ளிகேஷன் கொடுங்க. உங்களுக்கு முதல்வர் சொல்லிட்டாரு, ஏற்கனவே 1,15,00,000, அதுதான் முடிவுன்னு இல்லை, திரும்ப ஒரு 10,000 கேம்ப் நடத்தி 17 லட்சம் பேருக்கு இப்ப சேர்த்து கொடுத்து 1,31,00,000 கொடுத்துருக்கோம். அது கொடுக்கிற நிகழ்ச்சியில சொன்னாரு, இனிமேல் வராதவர்கள் மீண்டும் விண்ணப்பித்தால் அவர்களுக்கும் கிடைப்பதற்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தும் சொல்லியிருக்காரு. அதனால கிடைக்காதவங்க ரூபன் கையில எல்லாம் அநேகமா நீங்க தெரிஞ்சவங்களா தான் இருப்பீங்க. ரூபன் இருக்காரு, தினகரன் இருக்காரு, பாலாஜி இந்த ஏரியால அவங்க கையில மனு கொடுத்தீங்கன்னா நிச்சயமா அது கிடைப்பதற்குரிய வழியினை நம்முடைய சேர்மனும் எம்எல்ஏவும் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி இன்னொன்னு சொன்னார் முதலமைச்சர், 1000 ரூபாய் கொடுத்துருக்கிறோம். இந்த 1000 ரூபாங்கிறது இதுவும் முற்றுப்புள்ளி இல்லை, இது முற்றுப்புள்ளி இல்லை, கமாதான். டெபினட்டா மீண்டும் ஆட்சிக்கு வருகிற போது இந்த 1000 ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும் சொல்லியிருக்கிறார்.
வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத திட்டங்கள் இந்த திட்டங்கள். இவற்றையெல்லாம் மிக சிறப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மதுரவாயலில் பார்த்தீங்கன்னா 1800 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு IT park, இங்க ராமச்சந்திரால ஒரு 17 கோடியில ஒரு ஈரநிலை பசுமை பூங்கா, இந்த LNT பக்கத்துல ஒரு சிறப்பான ஒரு பூங்கா, இப்படி இந்த மதுரவாயல் தொகுதி பூங்காவாக ஒரு பசுமை நிறைந்த பகுதியாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. இந்த மதுரவாயல் தொகுதியில் சாலைகள் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது, பாதாள சாக்கடை திட்டங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது, மழைநீர் வடிகால்வாய்கள் எல்லா தெருக்களிலும் எங்கே எல்லாம் மழைநீர் தேக்கம் இருந்ததோ அங்கே எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. இந்த மதுரவாயல் என்பதை ஒரு புறநகர் பகுதியாக இன்றைக்கு இல்லாமல் சென்னையில் தியாகராய நகரை போல், பெசன்ட் நகரை போல் 25 மீட்டருக்கு ஒரு தெருவிளக்கு பளிச்சென்று இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆட்சியில் மக்கள் நல திட்டங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களாலும் நம்முடைய மாநகராட்சி மன்ற மண்டல குழுவின் தலைவர்களாலும் மிக சிறப்பாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் தொடர இந்த ஆட்சி தொடர வேண்டும். இவைகளெல்லாம் நடக்க இந்த ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்றால் நீங்கள் கண்டிப்பாக இந்த இயக்கத்தை ஆதரிக்க வேண்டும். நான் போன கூட்டத்தில் கூட சொன்னேன், வருகை தந்திருக்கிற நீங்கள் எல்லாம் ஏதோ இந்த கூட்டத்தை கூப்பிட்டுருக்காங்க, ரூபன் கூப்பிட்டாரு, நொளம்பூர் ராஜன் கூப்பிட்டாரு, மதுரவாயல் கணபதி கூப்பிட்டாருங்கிறத தாண்டி இந்த கூட்டம் எங்களுக்கான கூட்டம், இந்த இயக்கம் எங்களுக்கான இயக்கம், இந்த தலைவர் நமக்கு நம்ம அனைவருக்குமான தலைவர் என்கின்ற உணர்வோடு வருகை தந்திருக்கிறீர்கள். அந்த தலைவர் தான் இந்த 4 வாக்குச்சாவடிகளை என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி ஆக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். எனவே நான் என் வாக்குச்சாவடி என்று முழங்குவேன், நீங்கள் எல்லாம் வெற்றி வாக்குச்சாவடி என்று சொல்லி இந்த கூட்டத்திலிருந்து விடைபெறலாம். என் வாக்குச்சாவடி, என் வாக்குச்சாவடி, என் வாக்குச்சாவடி. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு தலைகுனியாது என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி எனும் பரப்புரை கூட்டத்திற்கு வருகை தந்த மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் உட்பட அனைவருக்கும் 146வது வட்ட கழகத்தின் சார்பில் நன்றி நன்றி என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.